ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆப்பை பற்றி. அது என்னென்னா, முன்னாடிலாம் வந்து புரோக்கருங்க பண்ணிகிட்டு இருந்த வேலையை இப்போ இந்த ஆப் பண்ணி இடையில வந்து நிறைய ஆப்ஸை வந்து பேன் பண்ணாங்க. அந்த அடல்ட்ஸ் கண்டென்ட்டு, அடல்ட்ஸு யூசேஜ் மாதிரி யூஸ் பண்ண அப்ளிகேஷன்ஸை வந்து பேன் பண்ணாங்க. அதில் இருந்த யூசர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இப்போ அது வந்து ஒரு புது விஸ்வரூபம் எடுத்து எப்படி வந்திருக்குன்னா, உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆப் ஒன்று இருந்துச்சு. அந்த ஆப்போட பேர் வந்து டிண்டர்ம்பாங்க. ஓகேவா? அதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சுங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலாக வந்து ஒரு டேட்டிங் ஆப்புன்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி, அது கடைசியில் மாறினது வந்து ஒரு வேற மாதிரி ஆப்பாக மாறி நின்றுச்சு. ஆக்சுவலாக இதை குழந்தைகள் பார்த்துக்கிட்டு இருந்தால் அதுக்கு வேண்டாங்கிறக்காண்டி சொல்கிறேன். இப்போ வந்து புதுசாக ஒரு ஆப் வந்திருக்கு. அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது என்ன ஆப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க விளம்பரம் பண்ணுறாங்களா, இல்லை அதால் என்ன ஒரு விஷயம் நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ விளம்பரம் பண்ணுறாங்களான்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு. தனியாக இருக்கீங்களா, உங்களுக்கு பேச யாருமே இல்லையா, உங்களுக்கு இது ஒரு ஃப்ரெண்ட் ஆப், இது மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னடா கிடைக்க போகுது, அதுதான் நானும் கேட்குறேன். என்ன தெரியுமா, அதாவது அந்த ஆப்போட ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, பொண்ணுங்களாக இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அன்லிமிட்டடாக யார்கிட்டனாலும் பேசிக்கலாம். அதே பசங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணணும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அப்படியெல்லாம் இல்லை. இதில் என்ன ஒரு விஷயம்னா, பசங்களை பொறுத்தளவில் பே பண்ணணும், பொண்ணுங்க பே பண்ண வேண்டாம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆக்சுவலாக வந்து இன்னொரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பு முன்னாடிலாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு கவர்மெண்ட் பேன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்ஸில் சேம் கான்செப்ட் தான். நீங்கள் பொண்ணுங்களாக இருந்தால் பே பண்ண வேண்டாம், ஃப்ரீயாக நீங்கள் யார்கிட்டனாலும் நீங்கள் சேட் பண்ணால் பண்ணிக்கலாம். ஆனால் பசங்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணணும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு பே பண்ணணும். ஆக்சுவலாக இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஆப் ஒன்று வந்திருக்கு, நண்பர் ஆப். இந்த நண்பர் ஆப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது என்ன மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு போய் அவங்கள விடும் அப்படிங்கிறத பற்றி இவங்க யோசிக்கிறது இல்லை. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த டிண்டர் ஆப்பே வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் போனதுக்கு காரணமே அதான். அது வந்து ஃபுல்லாகவே வந்து எயிட்டீன் ப்ளஸ் ஆயிடுச்சு. அதில் வந்து யூசேஜ் என்னமோ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி அப்படி கொண்டு வந்த மாதிரி, இல்லை டேட்டிங் ஆப்னு கொண்டு வந்த மாதிரி இருந்தது. அது டேட்டிங் ஆப்பை தாண்டி யூஸ் ஆக ஆரம்பிச்சோம்னா அதை வந்து மக்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணாங்க. ஓகேவா? இப்போ ஆப்பு இன்னும் நிறைய ஒரு ஆப்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து செலிப்ரிட்டிஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸு நீங்கள்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ப்ரொமோட் பண்ணுறீங்களான்னு தெரில. இப்போது நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, நீங்கள் இதில் போய் ஃப்ரெண்ட்ஸை தேடுங்க, நீங்கள் இந்த ஆப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு வித விதமான ஃப்ரெண்டு கிடப்பாங்க. என்ன ஃப்ரெண்டு கிடப்பாங்க?
என்ன ஃப்ரெண்டு கிடப்பாங்க? ஒரு ஃப்ரெண்டும் கிடைக்க மாட்டானுங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஃப்ரெண்டு நீங்கள் தேடுறது தான் ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது, அப்படின்னு ஏகப்பட்ட அப்ளிகேஷன் இருக்குது. அதில் வர்ற இப்போ ப்ராப்ளத்தையே வந்து இப்போ வரைக்கும் மக்கள் ஃபேஸ் பண்ண முடியலை. ஃபேக்காக ஒருத்தவங்க வந்து ஏமாற்றிட்டு போயிடுறாங்க, இல்லை பொண்ணுங்களை வந்து வலையில சிக்க வச்சு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சில தருதலைங்கள்லாம் வந்து நல்லவன் மாதிரி நடித்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதிச்சுட்டு அந்த பொண்ணுங்களை நட்டாத்துல விட்டுட்டு போகிற சம்பவங்கள்லாம் நம்ம நிறையாவே கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது அந்த மாதிரி விஷயங்களுக்கு, அதாவது சோசியல் மீடியான்னு ஒன்றே அந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் ஆகும்போது, நீங்கள் வந்து டேட்டிங் ஆப்பு, ஃப்ரெண்ட் ஆப்புன்னு சொல்லிட்டு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஷிப்கான ஆப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை உருவாக்கியிருக்கீங்க. இந்த ஆப்பை வந்து என்ன மாதிரி மானிட்டரிங் நீங்கள் பண்ணுறீங்க? வாய்ஸ் வெரிஃபிகேஷன், வீடியோ வெரிஃபிகேஷனு நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. வாய்ஸ் வெரிஃபிகேஷன், வீடியோ வெரிஃபிகேஷன் யாருனாலும் பண்ணலாங்க. ஒரு பொண்ணை வச்சு ஒரு வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதை ஒரு பையன் யூஸ் பண்ணுறானா, இல்லை பொண்ணுங்கள்லேயே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா நிறைய அந்த ஏமாற்று வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதாக உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இடையில அந்த திவ்யா கள்ளச்சி இவங்க மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா பண்ண தான் செய்வாங்க அந்த ஆப்பில். அந்த ஆப் வந்து அப்போ வந்து அது ஃப்ரெண்ட்ஷிப்க்கான ஆப்பாக இருக்குமா, இல்லை வேறு மாதிரி ஆப்பாக மாறுமா? அதை ஏன் நீங்கள் யோசிக்கலை? ஆக்சுவலாக இது வந்து எந்த ரெகுலேஷன்ஸ் கீழே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் இயக்குறீங்க? இப்போது ஃப்ரெண்ட் ஆப்பு என்ன ஆப்பாக இருந்தாலும் அதில் வந்து பேமெண்ட்டுன்னு ஒன்று இல்லாமல் நீங்கள் பொதுவாக வந்து ஃபேஸ்புக் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, அது வந்து அக்செப்டபுள்னு வச்சுக்கோங்களேன். பட் நீங்கள் பண்ணுறது வந்து அதில் பேமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பேமெண்ட் பண்ணால் நீங்கள் இவ்வளோ பேமெண்ட் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு பேசிக்கலாம். பேமெண்ட் இருந்தால் தான் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அந்த டிண்டருக்கும் இதுக்கும் வந்து பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஓகேவா? இடையில இன்னொரு இது வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஏதோ ஒரு இது தமிழில் வந்துச்சு, அதோட பேரே தமிழில் இருந்துச்சு. ஒன்றே எல்லோரும் வந்து தமிழ் ஆப்பு, அந்த முதல் முதல் தமிழ்நாடோட எந்த ஆப்பு அப்படி இப்படின்னு பேசினாங்க. ஆனால் அதுலேயும் உள்ள இது பண்ணி பார்த்தாச்சுன்னா அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்கான ஆப்பே கிடையாது. நீங்கள் வந்து இப்போ என்னென்னா கேர்ள்ஸ் ஒன்லி மானிட்டேஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் வந்து பண்ணுறாங்க. என்ன தெரியுமா? ஒரு கேர்ள், அதாவது ஒரு பொண்ணு இந்த ஆப்பை நீங்கள் இவ்வளோ நேரம் யூஸ் பண்ணி இத்தனை பசங்க கூட நீங்கள் இவ்வளோ நேரம் அவங்கள பேச வச்சிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ரூபா. ஓகேவா? அதாவது யூடியூப்பில் எப்படி நம்ம ஒரு இந்த இப்போ இந்த வீடியோஸை வந்து இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வீடியோஸ்க்கு இவ்வளோ ரூபான்னு கிடைக்குமோ, அதில் வந்து எப்படின்னா கூகுளுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். கூகுள் அந்த அமௌண்ட்லேருந்து அவங்களுக்குள்ள கமிஷன் பிடிச்சிட்டு மிச்சத்தை வந்து கிரியேட்டர்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் முகத்தை காட்டி அவங்ககிட்ட போய் ஏமாறுங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை, பட் அதுலேருந்து வர்ற காசில் நான் என்னத்தையும் உங்களுக்கு கொஞ்சத்தை அப்படி கொண்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசலாம். இது வந்து என்னென்னா ஆக்சுவலாக வந்து ஃபேஸ் வந்து உங்கள் ஃபேஸு, அந்த கம்பெனிக்காரனே நாளைக்கு வந்து இவன்ட்ட வந்து இவன் நிறைய ரீசார்ஜ் பண்ணுறான், இவன் நிறைய அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட பேசுனா, இல்லை நிறைய பொண்ணுங்கிட்ட பேசுறான்னு தெரியுமோ, அந்த கம்பெனியே இவனை டார்கெட் பண்ணலாம். இவன் வந்து இந்த மாதிரி ஆளாக இருக்கான், வீக்னஸ் வீக் பாயிண்டாக இருக்கான், இவனை வந்து வேறு மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுங்க, இவங்க ஃபேஸ் வச்சு யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு உங்களோட அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கூட இவங்க வந்து அவங்கள ஏமாற்றலாம். ஸோ பொண்ணுங்க தான் இந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். நான் பார்த்த வரைக்கும் ஒரு லேடி இன்ஃப்ளூயன்சர் இதுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. நான் அதை வந்து ஃபேஸை வந்து மறைச்சிட்டு நான் போடுறேன். பட் அவங்க இதெல்லாம் பண்ணலாமான்னு எனக்கு தெரியலை. இந்த இப்போ போடுறேன் பாருங்க.
இந்த ஆப் பார்த்தனா டோட்டலாக சேஃப் அண்ட் செக்யூர் தான்.
நான் ஆன்லைனில் ஃப்ரெண்ட்ஸ் ஆப் மூலமாக சம்பாதிக்கிறேன். நம்ம மந்த்லி ஒன் லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம்.
இவங்க இதெல்லாம் பண்ணலாமான்னு தெரில. அது போக இவங்க இன்னொரு ஆடு ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அந்த ஆடை வந்து நான் இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்களேன். அதாவது தனியாக இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தனியாக இருக்கீங்களா, போர் அடிக்குதா உங்களுக்கு, உங்களுடன் பேச யாருமே இல்லையா, உங்களுக்காகத்தான் இந்த ஆப் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த மாதிரிலாம் பேசி, அதாவது வந்து ஒரு லோன்லினஸை க்ரியேட் பண்ணி அவங்கள வந்து அவங்க வலைக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறது வந்து இந்த மாதிரி ஆப்ஸ்காரங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸி. ஓகேவா? இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியான்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் இந்த நான் வந்து இன்டர்வெட்டு இன்ட்ரோவெட்டு அப்படிங்கிறாங்கல்ல, அது என்னன்னு வாயில் வரல, இன்ட்ரோவெட்டுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுங்க வந்து அதிகமானது. ஏன்னா நம்ம பெரும்பாலான விஷயங்களை வந்து நம்ம வந்து நேரடியாக பேசாமல் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் கால்லையும் பேசி நம்ம பழகிறோம். அவங்க முகத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம இன்ட்ரோவர்ட் ஆயிரும், அடுத்தவங்ககிட்ட பேசுறதுக்கு இது இல்லாமல். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தவிர்க்கிறதுக்காக என்னென்ன செய்யலாம்னா, தயவு செய்து உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஆப்ஸை வந்து அவங்க வந்து அந்த ஆடு கூட பார்க்க விடாமல் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறது நல்லது. எயிட்டீன் ப்ளஸ் மேக்ஸும் வந்து இந்த ஆடை வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி கண்டென்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய பேர் ஒரு பிளாட்ஃபார்முக்கு வந்து நான் அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு சில பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா அடல்ட்டு ஆப்பே வந்து டேரெக்டாகவே இப்போ ஆடில் கொடுக்குறாங்க.
இப்படி பண்றியே? ஆ, ஏன் முட்டா பயலுள்ளா, உங்களுக்கு அறிவிலி அறிவு.
அதில் வந்து ஒரு குழந்தை வந்து பார்த்துட்ருக்கு அந்த யூடியூப்பை. அப்போ அந்த ஆடு வரும்போது அந்த குழந்தை வந்து இது வந்து என்ன மாதிரி ஆடு, இது என்னன்னு அதை புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவத்துக்கே வந்திருக்காது. அப்போ அந்த டயத்தில் நீங்கள் அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு ஆடை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்களா? அந்த குழந்தையோட ஒரு அந்த குழந்தை பருவத்தை விட்டு அந்த குழந்தைய போக வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் தானே இது. ஸோ தயவு செய்து இந்த சோஷியல் மீடியா கம்பெனிஸ் ஆகட்டும், ப்ளஸ் ஆட் ரெவன்யூ பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆடுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆக்சுவலாக நிறையா இருக்குது இந்த ஹெர்பல் எண்ணெய் விற்கிறாங்க, ஃபேஸ் வாஷ் விற்கிறாங்க, இது க்ரீம்ஸு இதெல்லாம் விற்கிறாங்க. அதுக்கு ப்ரொமோட் பண்ணி தொலைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதெல்லாம் வந்து என்ன நீ போட்டால் வெள்ளையாகும்னு சொல்லுவாங்க, வெள்ளையெல்லாம் ஆக மாட்டாங்க. ஆனால் ஒரு இது நம்பிக்கையில் அடிப்படையில் நீங்கள் வாங்கி போடுறீங்க, அது வந்து உங்கள் துட்டு கொழுப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்ம எதுவுமே பேசுகிறதில்ல. பட் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு ரெவன்யூ கிடைக்குங்கிறதுக்காண்டி நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்தால ஒரு ஆள் ஏமாறுறாங்க அப்படின்னா அது உங்களையும் சேர்ந்து தான் பாதிக்குங்கிறத இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அந்த ஆப், நண்பர் ஆப்பை வச்சுருக்கவங்க இதை பா பார்த்தாலும் சரி, இல்லை அந்த ஆப்பை உபயோகப்படுத்திகிட்டு இருக்கவங்க பார்த்தாலும் சரி, இது வந்து என்னோடய ஒப்பீனியனை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதில் உள்ளே இருக்கிற விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். தவறாக இருந்தால் உள்ளே போய் நீங்களே செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த டிண்டருங்கிற அப்ளிகேஷனையும் இந்த அப்ளிகேஷனையும் அதே மாதிரி தமிழில் ஒரு அப்ளிகேஷன், அந்த அப்ளிகேஷன் பேரே மறைஞ்சு போச்சு. அது வந்து என்னது அன்போ என்னமோ ஒரு இது மூணு எழுத்துல தான் வரும் அது. அந்த அப்ளிகேஷனையும் எதனாலும் போய் பாருங்கள், கண்டிப்பாக சேம் கான்செப்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதில் வர்ற பொண்ணுங்க, அதில் வர்ற பசங்க எல்லாருமே வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்டான ஆளுங்க தான் வந்து அதில் வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ யாராவது இன்ட்ரோவர்ட் ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா உங்களுக்கு தயவுசெய்து இந்த மாதிரி போய் மாட்டிக்காதன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் போகிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.